வணக்கம் நண்பா. தளபதி விஜய் captain vijayakanth அவர்கள் உயிரோட இருக்கும்போது ஏன் போய் பார்க்கல, அப்பாயின்மெண்ட் ஏன் கேட்கல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு ரிப்ளை கூட நம்ம சேனலில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ஒன் இயராகவே வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு கேப்டன் vijayakanth பார்க்கணும் அப்படின்றதுக்காக. எஸ் ஏ சந்திரசேகர் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்கலையாமா. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்களும் ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போ தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன விஷயம்னா, captain vijayakanth அவர்களை நடிகர் வடிவேலு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி மீட்டிங்ல ரொம்ப கீழ்த்தனமாகவே பேசியிருப்பாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து அவங்களுக்கு சண்டை. அதனால பார்த்தீங்கன்னா captain vijayakanth வடிவேலும் பேசிக்க மாட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வடிவேலும் vijayakanth பார்க்கறதுக்கு வரல, இறக்கம் குணமுடையவர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இப்போ வடிவேலை பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வடிவேல் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு கட்சி மீட்டிங் அந்த ஒரு ஃபைட்ல இருந்து நடிகர் வடிவேலுக்கு பட வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அவர் அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா யாருமே எந்த ஒரு படத்துக்குமே பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்து கூப்பிட கிடையாது. captain vijayakanth அந்த ஒரு கட்சி மீட்டிங்ல கீழ்த்தனமா பேசினார் வடிவேலு. அதனால தான் நடிகர் வடிவேலுக்கு அப்ப இருந்து எந்த ஒரு படமுமே பார்த்தீங்கன்னா யாருமே எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்கல. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தான் மெர்சல் படத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்து உள்ளுக்கு கொண்டு வந்தாரு. அதனால vijayakanthக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு துரோகம் தளபதி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்திருக்காங்க. captain vijayakanth நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு க்ளோஸ் அப்படின்றது நமக்கு தெரியும். செந்தூர பாண்டி அப்படின்ற படத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அவங்களோட ஆக்டிங்லாம் ஒர்க் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி பார்க்குற எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் vijayakanth என்னோட அண்ணன் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பாரு. அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இப்போ ரஜினி ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நடிகர் தளபதிக்கு தான் captain vijayakanth அண்ணனாச்சு, அப்படி இருக்கும்போது நடிகர் வடிவேலு எதுக்கு மெர்சல் படத்துக்குள்ள கொண்டு வந்தாரு அப்படின்றத இது ஒரு காரணமாக வச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கட்சி மீட்டிங்லாம் முடிஞ்சு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமேலு கேப்டன் vijayakanthே சொல்லியிருப்பாரு, நடிகர் வடிவேலுக்கு பட வாய்ப்புகள் கொடுங்க, அவர் நடிச்சாதான் நல்லா இருக்கும், எல்லாருக்குமே கவர்ந்த ஒரு நடிகர், காமெடி ஆக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் திரையுலகுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு இப்போ அப்படி அவர் வந்து நடிக்காதனால, அவர் காமெடி பார்க்காதனால, அதனால படம் வாய்ப்பெல்லாம் இதுக்கப்புறம் கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேப்டன் vijayakanthே சொல்லியிருக்காரு.
சொல்றாரு, ஏன் இப்போ வடிவேல் நடிக்க மாட்டேங்கிறாரு? அவரெல்லாம் பிறவி கலைஞன்யா, நடிக்கணும், அவருக்கு எல்லா ப்ரொடியூசரும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு அப்பவும் சப்போர்ட்டாக தான் பேசுகிறேன்.
இந்த ஒரு வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. கேப்டன் பிரேமலதா பார்த்தீங்கன்னா கேப்டன் எந்த அளவுக்கு ஒரு நல்லவர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா மெர்சல் படத்துல கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தளபதி ஃபேன்ஸ் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. captain vijayakanth சொன்னதை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக தான் மெர்சல் படத்துல நடிகர் வடிவேலை கொண்டு வந்தார் நடிகர் விஜய் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுல எது உண்மை அப்படின்றது தெரியல. கேப்டன் vijayakanthக்கு வடிவேலுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபைட்ல பார்த்தீங்கன்னா யாருமே பட வாய்ப்புகள் கொடுக்காம இருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தான் வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இப்போ. ஸோ நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கொடுக்க கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு சிவலிங்க படத்துல வந்து லாரன்ஸ் மாஸ்டர் நடிகர் வடிவேல பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறமேல் தான் நம்ம தளபதியோட மெர்சல் படத்தில் வந்திருப்பாரு. ஸோ லாரன்ஸ் மாஸ்டர் நடிச்சது சிவலிங்க படத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆயிருக்கு. ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே பார்த்தீங்கன்னா சிவலிங்க படம் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறமேல நம்ம தளபதியோட மெர்சல் படம் ரிலீஸ் ஆனிச்சு. இது எப்படி இவங்க ஒரு காரணமாக வச்சுட்டு பேசுறாங்கன்னே தெரில. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லாரன்ஸ் மாஸ்டர் தான் நடிகர் வடிவேல உள்ளுக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம தளபதியோட மெர்சல் படத்தை பற்றி தான் ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு குத்தமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன ஒரு கடுப்புனா பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியும் கேப்டன் vijayakanth எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே இப்படி பேசிட்டு வராங்க. ஸோ captain vijayakanth ஃபேன்ஸ் கூட அந்த அளவுக்கு எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. captain vijayakanth தான் captain vijayakanth தான் நடிகர் வடிவேலு தமிழ் சினிமாக்குள்ள திரும்ப வரணும்னா அவருக்கு படம் வாய்ப்புகள் கொடுங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பேர்த்திட்டு சொல்லி அனுப்புனாரு. ஸோ அந்த ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம தளபதி மெர்சல் படத்துல நடிகர் வடிவேலு உள்ளுக்கு கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்யும் போது தான் இவங்க மாதிரியான கெட்ட பயலுங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோணும் போல. ஸோ நல்லதெல்லாம் விட்டுருவாங்க, இந்த மாதிரி கெட்டதெல்லாம் பிடிச்சி தோண்டி தோண்டி எடுப்பாங்க போல. கேப்டன் vijayakanthக்கு நடிகர் விஜய் அஞ்சலி செலுத்த வரும்போது அங்கே கூட பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஆர் ஃபிஃப்டி செகண்ட் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தான் நின்றுக்கிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு நபர்களுமே பார்த்தீங்கன்னா தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தளபதி சொல்லியிருப்பாரு, என் கூட பிறந்த அண்ணன் அப்படின்ற மாதிரி captain vijayakanth சொல்லியிருப்பாரு. ஸோ எல்லாருக்குமே அப்படிதான், ஒரு கூட பிறந்த ஒரு அண்ணன் இல்லைன்னா எப்படி எவ்வளோ ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி தான் நடிகர் விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அழுதுகிட்டே போயிருக்காரு. நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பேஸ் பண்ணாமே போயிட்டாங்க. வேற யாராவது வந்து அந்த இடத்துல இங்கே நடந்திருக்கிறது வேற மாதிரி நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம தளபதினால ரொம்ப அமைதியாகவே போயிட்டாரு. நம்ம தளபதி போயிட்டு நேரில் கேப்டன் vijayakanthக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருந்தது கூட கேப்டன் vijayakanthோட ஃபேன்ஸ் ஆனால் நிறைய பேர் அஞ்சலி செலுத்திட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் ஒரு சில ஃபேன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடாவடித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. செப்பல் தூக்கி போகிறது, வெளியில போ அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொரோனா சொல்ல முடியாது. ஸோ அவங்க ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேமிலியுமே கிடையாதாட்டுக்கு ரொம்ப வருத்தத்திலே இருந்திருக்காங்க. அதனால தான் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டுமே தராமல் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, அதாவது அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தானே இருக்கும். நம்ம ரிலேஷன்ஷிப் நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாருன்னா ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே விடுவோம், இவங்கள்ட்ட பேசி ஏதாவது ஒன்று ஆகுமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள வீட்டில் இருக்கவங்க ஏதாவது நினச்சிருப்பாங்க போல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இதெல்லாம் விட்டுட்டு ரஜினி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி திட்டுறது மிகப்பெரிய ஒரு தப்பு. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரில. ஸோ இதான் நண்ப விஷயம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேன்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா மறக்காம இப்போ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட்ஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.